பகவான் சொல்லும்போது உத்தவருக்கு ஹம்ச வடிவத்தை எடுத்துக்கொண்டு பிரம்மாவுக்கு என்ன உபதேசம் பண்ணேன்னு சொல்லுகிறார். வேணு சங்கர்ஷதோ வன்னிகி தக்த்வா சாம்யதி தத்வனம் ஏவம் குணவ்யயத்யஜா யஜோ தேகா சாஸ்யதி தத்க்ரியா அகமித்யன்யதா புத்திஹி பிரமத்தஸ்ய யதா ஹிருதி உத்சர்பதி ரஜோகோரம் ததோ வைகாரிகம் மனஹ. உலகத்திலே படைப்பு சிருஷ்டி எப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டோம். அந்த சிருஷ்டிக்கப்பட்டவர்களெல்லாம் சிருஷ்டித்த பிரம்மத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அது தெரியாமத்தான் தவிக்கிறார்கள். திரும்ப திரும்ப பகவான் அவதாரம் பண்ணி அதை சொல்றார். இதோ ஹம்சரூபேண சகாசமகமம் ததா திருஷ்டுவா மாம் த உபவ்ரஜ்ய கிருத்வா பாதாபிவந்தனம் பிரம்மாணமக்ரத கிருத்வா பப்ரச்சுஹு கோ பவானிதி இத்யஹம் முனிபிஹி பிருஷ்டஹ தத்வ ஜிக்ஞாசுபிஸ்ததா. ரிஷிகளெல்லாம் பிரம்மாவை முன்னிட்டு ஹம்சத்தை பார்த்து நீ யார், என்ன சொல்றதுக்காக வந்திருக்கீள்னு கேட்கிறா. ஹம்சப்பறவையே பாலையும் நீரையும் சேர்த்து வைத்தால் பிரித்து விடும். லோகத்தில் எப்பவும் நல்லதும் கெட்டதும் கலந்து கலந்து தான் இருக்கும். நல்லதாக இருந்திருந்தால் எனக்கு இந்த கட்டமே இல்லையேன்னு சொல்லலாம், அப்படி கிடைக்காது. நல்லது தீயது சேர்ந்து தான் இருக்கும். நாம தான் பிரித்து பார்க்குற பக்குவத்தை வளர்த்துக்கணும். அதைத்தான் ஹம்சமூர்த்தி அவதரித்து ஆசிரமா உதாகரித்தார். வித்வான் நிர்வித்ய சம்சார சிந்தாம் துர்யே ஸ்திதஸ்தியஜேத் யாவன்னார்த்த யாவன் நானார்த்ததீஹி பும்சஹ ந நிவர்த்தேத யுக்திபிஹி. பிரவிற்த்தி மார்க்கம் நிவர்த்தி மார்க்கம்னு ரெண்டு. செய்து செய்து மோட்சத்துக்கு போகிறது ஒரு மார்க்கம், செய்யாமல் நிவிருத்தனாக இருந்துட்டு மோட்சத்துக்கு போகிறது ஒரு மார்க்கம். நிவர்த்தி மார்க்கம் இன்னும் சுலபம். அத்தை சொல்கிறதுக்காகத்தான் வந்திருக்கேன். பக்தியினுடைய மகாத்மியம் எப்படி தியானம் பண்ண வேண்டும் என்கிற அழக சொன்னார். பெருமானே சொல்லும்போது சம ஆசன ஆசீனஹ சமகாயோ யதா சுகம். இனிமேல் ஒரு 2-3 விஷயம் மட்டும் சொல்கிறார். அதை சுருக்கமாக சொல்கிறேன், ஞாபகம் வச்சுங்கோ. தினப்படிக்கே யார் பக்தி பண்ணணும் வளர்த்துக்கணும்னு ஆசைப்படுறானோ அவன் என்னை பற்றி கொஞ்ச நேரமாவது தியானம் பண்ண வேண்டும். தியானத்துக்கு ஆசனங்கள் தெரிஞ்சுட்டாகணும். கடைசி பட்சம் பத்மாசனம் என்னன்னு புரிஞ்சு உட்காந்துக்கோ. பத்மாசனத்தில் 20 நிமிஷம் 15 நிமிஷம். ஆழ்வார் சொல்லச்சே தியானம்னா பயந்து படாதீங்கோ, சொல்கிறேன் கேட்டுக்குங்கோ. சித்த வேண்டா சிந்திப்பே அமையும் மற்றொன்னில்லை சுருங்கச் சொன்னோம் மாநில தெவ்வுயிர்க்கும். யாரோ யோகிகள் சில பேர் தான் பண்ண முடியும்னு நினச்சிக்க வேண்டாம். சுருங்க சொன்னோம் மாநிலத்து எவ்வுயிர்க்கும், லோகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்கிறேன். தியானம்னா சிந்திப்பே அமையும். சிற்ற வேண்டா, இது சரியோ தப்போ, அஷ்டாங்கம் என்ன, யமம்னா என்ன, நியமம்னா என்ன, சமாதினா என்ன, தாரணானா என்ன, அதெல்லாம் கவலைப்படாதே. வெறும உன்னுடைய மனத்தை பெருமானிடத்தில் ஈடுபடுத்து. ஒரு 3 மாதம் விடு, விடாமல் 10 நிமிஷம் 10 நிமிஷம் பண்ணு. அது தானே சத்தகுணம் பூசி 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 ரஜோகுணம் குறைஞ்சு குறைஞ்சு நன்னா அவரை பற்றி தெரிஞ்சுக்க வைக்கும். ஆரம்பத்திலே தடங்கல்கள் வரும், 3வது நிமிஷத்திலே எதோ ஞாபகம் வரும், 7வது நிமிஷத்தில் எழுந்து படணும்னு தோணும், யார் 10 நிமிஷம் எண்ணுவான்னு தோணும், எல்லா வம்பும் வரும்.
கவலையப்படாதே, இது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பொதுவான கஷ்ட நஷ்டங்கள் தான். ஆனால் 90 நாள் 100 நாள் திரும்பி பார்க்காம இந்த தியானத்தில் இரு, தன்னடையே அந்த ரஜோகுண தமோகுணம் போகணும். ஒரு மருந்து சாப்பிட ஆரம்பித்தாலே உடனே வேலை செய்யாது. ஏன் அதை தடுக்கிறது தெரியுமா? உடம்புல இருக்கிற அழுக்கு. இந்த அழுக்குகள் இல்லாத இருந்தால் சாப்பிட்ட மருந்து உடனே வேலை செய்யும். இந்த அழுக்கு மருந்தை வேலை செய்ய விடலை. மெதுவாக இந்த அழுக்கை முதல்ல தொலைக்கணும். இன்னும் கேட்டால் சித்த மருத்துவம் ஆயுர்வேதத்தில் நல்லதை கொடுக்குறேன்னு சொல்லவே மாட்டான். மருந்தை கொடுத்தாலே அழுக்க போக்குறேன்னு தான் சொல்லுவாள். நம்ம உடம்புக்கு நல்லதெல்லாம் கொடுக்கவே வேண்டாம், எல்லா நல்லதும் இருக்குதுல, வேண்டியது இருக்குது. நீங்கள் 4 நாள் பட்டினி இருந்தால் என்ன ஆகும்னால் அங்கங்கே இந்த இடத்த சுற்றி எல்லாம் நிறைய வச்சுருக்கோம், அது எல்லாத்தையும் எடுத்துக்கும். ஆனால் தண்ணீருக்கு இது பண்ண முடியாது. ஆகாரத்துக்கு வேணும்னா செய்யலாம். உடம்புல நிறையா தண்ணீர் சேமித்து வச்சுருக்கு, ஒரு 4 நாள் தண்ணீர் கொடுக்கலன்னால் மூச்சு வாங்க ஆரம்பிச்சுடும். அது கூடாது. 4 நாள் சாப்பிடலன்னா ஸ்வஸ்தமாக இருக்கும். ஏன்னா எங்கெங்கே ஜாகிரதையாக சேமித்து வச்சுருக்கிற இடத்துல இருந்தெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிடும் இல்லையோ. அப்படி தான் நாம் புரிஞ்சுட்டு, ஓ இந்த சரீரத்தையும் பாதுகாக்கணும், மனசை பாதுகாக்கணும், ஆத்மாவை பாதுகாக்கணும். அமர்ந்து தியானத்தில் கொஞ்ச நேரம் ஈடுபட்டால் புரிஞ்சு போடும். ஆனால் அதுக்கு 100 நாள் ஆகும். அவசரப்பட்டு ஓ 10 நிமிஷம் முடியலையே நினச்சி போயிட வேண்டாம். மெதுவாக நெனே கிடைக்கும். ஹஸ்தா உத்சங்க ஆதாய பிராணஸ்ய சோதயேன் மார்க்கம் பூரகும்பக ரேச்சகைஹி விபர்யேணாபி சனைஹி அபியசேன் நிர்ஜிதேந்திரியா. அந்த தியானம் கைகூடுவதற்கு ஒரு வழி சொல்கிறேன். விடாமல் 3 வேளை 10 10 பிராணாயாமம் பண்ணுங்கிறார். அது எவ்வளவோ நல்லது. இந்த 2 வருஷத்தில் எல்லாருமே புரிஞ்சுனுட்டான். பிராணாயாமம் பண்ணுங்க. எப்போ ஒரு கருவி கொடுத்துருக்கான், அதை விரலில் வச்சுட்டே இருக்கும். 99, 98, 97, 96ன்னுச்சேவே பயம் பிடிச்சுன்னு விடுது. 93ன்னா கிளம்புன்னு விட்றான். இனிமே வீட்டில் இருக்காத, அங்கே போ. இதெல்லாம் என்னது சுவாமி, திவ்யதேச கணக்கா? ஏதோ 98 97 நீரே இல்லை, ஒருவேளை நீர் மதிப்பெண் வாங்கின கணக்கானால் ஒன்றும் இல்லை, மூச்சு கணக்கு சுவாமி. அது இருந்தால் ஏதாவது பிராணவாயு இருக்குமானால், இந்த பிராணவாயு தான் பிரம்மம்னு எத்தனை நாளாக தியானிக்க சொன்னான். அதை பற்றியே யோசிக்காமல் பிராண அபான வியான உதான சமானங்கள்னு 5 வாயுக்கள், 5 வாயுக்களுக்கு 5 வேலை இருக்குது. அதை தெரிஞ்சுண்டு ஆகாரத்தில் இருக்குது, பிராணனதில் இருக்குது. ஏன் பிராணோ பிரம்மே திவ்யஜானாத்னு உபனிஷத் வாக்கியமே இருக்குது. பிராணவாயுவையே பிரம்மம்னு புரிந்துகொள், தானே உனக்கு நல்லதாகும்னா ஜாகிரதப்படுத்துறதுக்காக பிராணாயாமம் 3 வேளை செய்யின்னு சொல்கிறார். அடுத்தது கர்ணிகாயான் நெசேத்து சூரிய சோமாக்னியின் உத்தரோத்தரம் வன்கி மத்தியே ஸ்மரேத் ரூபம் மமைத்தது தியானமங்கலம். சூரிய மண்டலத்தில் பெருமான் இருக்கார், நெருப்புக்கு நடுவில் perumal இருக்கார்னு கொஞ்ச நேரமான தெரிஞ்ச தத்துவங்களை வச்சு தியானம் பண்ணிக்கோ, தானே அதனால நல்லது. பகவான் விபூதிகளை எல்லாம் எப்படி படைத்தாருங்கிறத சொல்றார். அஷ்டமகா சித்தியை பற்றியும் வர்ணித்தார். வானப்பிரஸ்தாசிரமம், கிரகஸ்தாசிரமம், அதில் இருக்கக்கூடிய நல்லது சொன்னார்.
எல்லா சாதுக்களோட சமாகமத்தினாலே நன்மை ஏற்படும்னு சொல்லி முடிக்க போறார். புருஷ பிரகிருதி விவேக ஞானம் வேணும். இது புருஷன் ஆத்மா, இது பிரகிருதிங்கிறது ஜட பொருள். தேகம் ஆத்மா ஒன்றுல்லேங்கிறத தெரிந்து கொள். சரீரம் முழுக்க முக்குணங்கள் தான் நிரம்பி இருக்கும், சத்தம் ரஜஸ் தமசு. ஆனால் ஆத்மாவுக்கு முக்குணங்கள் கிடையாது. பண்ணிருக்கிற கர்மத்தினால சரீரத்துக்குள்ள சிக்கி கொண்டிருக்கிறான் என்று சொன்னவர் பரமார்த்த நிரூபணத்தோட முடிக்கிறார். பரஸ்வபாவ கர்மாணி ந பிரசம்சேன்ன கர்ஹயேத் விஸ்வமேகாத்மகம் பஷ்யன்னு பிரகிருத்தியா புருஷேணச்ச. பிறர் துன்பம் பாராதே, பிறருடைய என்ன குற்றங்களோ பிறர் குற்றத்தை பாராதே, பிறருடைய குற்றத்தை எடுத்து சொல்லாதே. மாயாம் பிராப்னோதி மிருத்யும் வா, உலகம் முழுக்க இருக்கிற எல்லா தத்துவங்களுக்குள்ளும் பிரம்மமே இருக்கிறார்னு தெரிஞ்சுக்கோ. அப்பதான் உனக்கு சமதர்சனம் வரும். 1 2 போட்டு நீ ஞாபகம் வச்சுக்கலாம். பிறருடைய குற்றத்தை பார்க்காதே, எல்லாரையும் சமமாக பாரு. எப்படி எல்லாரையும் சமமாக பார்க்க முடியும்? அனைத்துக்குள்ள அதே பிரம்மந்தான் இருக்கிறார்னு பாரு. அப்பதான் உனக்கு சமச்சித்ததா வரும். யாவத் தேக இந்திரிய பிராணைகி ஆத்மஹா சந்நிகர்ஷணம் சம்சாரஹா பலவான் ஸ்தாவது அபார்த்தோப்பியவிவேகினஹா. தேகமும் இந்திரியங்களும் ஆத்மாவும் ஒன்றுன்னு நினச்சிட்டு இருக்கிற வரைக்கும் இந்த பிறவி மாறி மாறி வந்து கொண்டு தான் இருக்கும். அந்த எண்ணம் மாறணும். இதுதான் பாகவத தர்மம். பகவான் தான் சிருஷ்டிக்கிறார். சிருஷ்டிங்கிறது தான் நிச்சய அவர் பண்ணுடலே, என்னுடைய கர்மாதீனமாக சிருஷ்டிக்கிறார். சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து பொருள்களுக்குள்ளும் பகவானை நீக்கமர நிறைந்திருக்கிறார். அவனை காரணம் காரணம்னு தியானிக்க நான் பிறந்ததனுடைய பயனை அடைகிறேன். எதனால பிறந்தோம்? கர்மத்தாலே. எதற்காக பிறந்தோம்? அதே கர்மத்தை தொலைக்க. இதுதான் அதில் இருக்கிற சிக்கல்ங்கிறார். கர்மத்தால தான் பிறந்திருக்கேன், இன்னத்தினால பிறந்தேன், அதையே தான் அழிக்கணும். இன்னொரு தரம் பிறக்க வேண்டிய தேவையில்லாதபடிக்கு அந்த கர்மத்தை என்னால். சுவாமி இது என்ன மரத்தும் கிளையில உட்காந்து மரத்தையே வெட்டுறாப்புல இருக்கே, அப்படிதான் இருக்கு பாருங்க. கிளையில ஒருத்தன் உட்காண்டான், அதையே வெட்டினா தடாலும் விழுந்துட மாட்டானோ? கர்மத்தால தான் பிறந்தேன்கிறீர், அதையே அழிக்கணுங்கிறீர் என்னால். ஆமாம், நான் தான் மறுபடியும் பிறக்க வேண்டாமே. மறுபடியும் பிறக்கணும்னா தானே கர்ம அழியறதை பற்றி கவலைப்படணும். மறுபடியும் பிறக்க வேண்டாம்னால் அதே கர்மத்தை தான் அழித்தாக வேண்டும். உத்தவரே, நீர் பதரிகாசிரமத்துக்கு போகலாம். இதை பற்றி இந்த தர்மத்தை உபதேசிக்கத்தான் வந்தேன்னார். உத்தவரும் பெருமானை பிரதட்சணம் பண்ணினார். ஹந்ததே கதயிஷ்யாமி மம தர்மான் சுமங்களானு யா ஸ்ரத்தையா ஆச்சரன்னு மர்த்தியா மிருத்யும் ஜெயதி துர்ஜயம். ஜெயிக்க முடியாத மரணத்தை ஜெயித்து விடலாம். இந்த பாகவத தர்மத்தை புரிஞ்சுக்கோ. பகவானிடத்தில் இந்திரியங்களை சமர்ப்பி, சாதுக்களுடைய சத்சங்கத்திலே எப்போதும் இரு. எல்லாத்துலேயும் நான் தான் இருக்கேன்.
கண்ணன் சொல்லும்போது இதி சர்வாணி பூதானி மத்பாவேன மகாத்யுதே, எல்லா ஜீவராசிகளுக்குள்ளும் நான் தான் இருக்கேன்னு தெரிந்து நினைத்துக்கொள். நமோஸ்துதே மகாயோகின்னு பிரபன்ன மனுஷாதிமாம் யதாத்த சரணாம்போஜே ரதிஹி சியாத் அனபாயினி. இதோ உன்னை விழுந்து சேவிக்கிறேன், பிரபன்னனான சரணாகதனான எனக்கு வேற விதி கிடையாது, நீ ஒருத்தர் தான் உபாயம், நீ என்னை அனுகிரகிக்க வேணும்னு பிரார்த்திக்க நீர் போயிட்டு வாரும் என்று கண்ணன் உத்தவரை அனுகிரகித்து அனுப்பினார். ஆச்சரியமான சரித்திரம். இப்படி கிருஷ்ண கேசவ உத்தவ சம்வாதத்தை யார் கேட்டாலும் அவனுக்கு பரம பக்தியானது ஏற்படுகிறது என்பதோட உத்தவ சம்வாதம் முடிகிறது.